அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி நம்ம சொந்தங்கள் வீட்டில் என்ன சாப்பாடே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஐயோ வேர்த்து ஓடுது. இன்றைக்கி எங்கள் ஊரில் கரண்ட் வேற இல்லை. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து நம்ம கொல்லையில் ஆள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அது வந்து வேலை இன்றைக்கி வந்து நேரத்துலேயே முடியாது. அதனால பொழுது வேலை. அதனால அவங்களுக்கெல்லாம் மதிய சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சாப்பாடு வெடிச்சு தத்து ரெண்டு கிண்ணத்துலேயும் கொட்டி வச்சாச்சு. மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்கு. மீனை போட்டு இறக்க போகிறேன். அது வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறதுலேருந்து எடுக்க ஆள் இல்லை. அதனால நானே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ தான் இதை செட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து கொல்லையில் வேலை செய்கிறவங்களுக்காக நம்ம வீட்டில் கெண்டை மீன் குழம்பு, கெண்டை மீன் வறுவல். சரி வாங்க, நம்ம மீனை போட்டு குழம்பு இறக்கலாம். வேலை வேறு டைம் வேறு ஆயிடுச்சு, 2 மணி ஆகுது. எல்லாரும் பசிக்கும்ல. தலை இங்கே வேறு கெண்டை மீன் தலையை, எனக்கு தலை தான் ரொம்ப பிடிக்கும். மீன்லேயே எனக்கு பிடிச்சது தலை தான். தலையும் வாலும். யாருக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும், அதுவும் தலை மெயினாக தலை யாருக்கு பிடிக்கும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். மீனை வந்து நாங்கள் கடையிலேயே மார்க்கெட்லேயே வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டில் வந்துலாம் வெட்டலை. இது வந்து ஐஸ் மீன், நீர் விடும். நான் வந்து நல்லா சுண்ட கொதிக்கிற அளவுக்கு தான் குழம்பு சூட வச்சுருந்தேன். அது அங்கங்கேயும் முட்டை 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 முட்டையாக கொதிக்கும்ல, அந்த அளவுக்கு சுட வச்சுருந்தேன், கொதிக்க வச்சுருந்தேன். அப்படி இருந்தும் மீனை போட்டோடனே நீர் விடுது. தண்ணி குழம்பு தண்ணியாக ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கு நல்லா கொதிக்கணும். இது வந்து வறுவலுக்காக மசாலா போட்டு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வறுக்க போகிறோம் இதை. சோபா முடியல நண்பர்களே. பாட்டிலில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன், அது தீந்துருச்சு. பொரிக்கிறதுக்கெலாம் ஆயில் தான் வச்சுருப்பேன், அது வந்து தீந்துருச்சு. இப்போ வந்து கல்லெண்ணெய் ஊற்றி பொரிக்க வேண்டியதாக இருக்குது. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் வந்து காஞ்சிச்சு, வறுக்க ஆரம்பிச்சிடலாம். எப்பா கல்லெண்ணெய் கல்லெண்ணெய் தாங்க, மணக்க மணக்க வாசனை வருது.
போதும், இந்த டைமும் போட்டுடலாம்.
அது வெட்டிட்டு இந்த பாக்குறாரு அந்த குட்டிக்காரங்க பார்த்தாரு ரீல்ஸ் வருதுல்ல, அதில் போய் ஈஸ்ட் எடுத்து போட்டு வச்சுட்டு எப்படி எழுதணும்னு தெரியல.
வெந்துட்டுருக்கு, எப்போ வேணும்னு தெரில. வாசனை மூக்க தலைக்குது. சீக்கிரம் எடுத்தோடனே சாப்பிட்ணும். நான் உளுத்தோட சுட்டாலும் சரி, மீன் வறுத்தாலும் சரி, அடுப்புட்ட உக்காந்துட்டே எடுத்தோடனே ஃபஸ்ட்டு நான் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து கல்லெண்ணெயாக இருக்கிறது பொங்கி பொங்கி வருது, பொங்குது நல்லா. வெந்துச்சு நண்பர்களே. மீன் வந்து நல்லா முருவலாக வந்துச்சு. அதுவும் நான் கூட கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் போய் வெளில வேலை முடிச்சுட்டு வந்து பார்க்குறா, முருகி போயிருக்கு நல்லா. எப்படி இருந்தாலும் என் பையனுக்கு பிடிக்கும். அஜய் வந்து நல்லா முருகலாக இருந்தாலும் சாப்பிடுவான். அஜயும் சரி, என் தம்பியும் சரி. என் தம்பி பொண்டாட்டி நானும் எங்களுக்கு வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். சட்டி சாய்ச்சிட்டு போகுது.
வறுவல் எடுத்தாச்சு. எடுத்து சீக்கிரம் நான் ஆளுங்களுக்கு வேறு சாப்பாடு போடணும் நண்பர்களே. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இப்போ வேறு நல்லா முருகலாக இருந்துச்சு. பாருங்க, சூப்பராக இருக்கு. குழம்பு போதும் கொதிச்சது. மீன் நல்லா வெந்துச்சு. நிப்பாட்டி வச்சுங்க. இன்னும் ஒரு ஈடு தான் இருக்கு. 4 ஆள் தான் வேலை பார்க்குறாங்க. சாப்பிட்டு பேசுகிறேன். குழம்பு அவ்வளோதான் கொதிச்சிச்சு. நிப்பாட்டிட்டு இந்த ஒரு ஈடு மீனை போட்டு எடுத்துட்டு டக்குன்னு ஆளுங்களை கூப்பிட்டு சாப்பாடு போடணும். ஏன்னா வச்சு மணி 2 ஆக போகுது. அதனால் அவங்களாம் நான் சாப்பாடு போடணும். நானும் வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். சாப்பாடு செய்கிறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டேன். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லோரும் வாங்க நம்ம வீட்டுக்கு மீன் குழம்பு சாப்பிட்லாம். கெண்டை மீன் குழம்பு, கெண்டை மீன் வறுவல். உங்களுக்கு கெண்டை மீன் பிடிக்குமா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு என்னங்கிறது மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி வறுவல் தோசைக்கல்லில் வறுப்பீங்களா இல்லை எண்ணெயில் வறுப்பீங்களா? உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சரி ஓகே நண்பர்களே, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எண்ணெய் தெறிக்குது. V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.